நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 67. அந்த நெட்ஜெட்ஸ் சிட்டேஷன் எக்ஸல் விமானம் தாசிக்னானோ விமான நிலையத்தின் வானில் விரைவுபடத் தொடங்கி வெனிஸில் இறங்கச் சென்று கொண்டிருந்த போது காற்று தடையினால் குலுங்கியது. உள்ளே தன்னுடைய தாயத்தை வெறுமனே தடவி பார்த்து கொண்டிருந்த எலிசபெத் சின்ஸ்கி அந்த குலுங்கலான புறப்பாட்டை கவனித்தபடியே ஜன்னலுக்கு வெளியில் வெற்று வெளியை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஊசி போடுவதை நிறுத்தியிருந்தார்கள். சின்ஸ்கியின் மனநிலை ஏற்கனவே தெளிவான உணர்வை அடைந்திருந்தது. அவளுக்கு பின்னால் இருந்த இருக்கையில் ஏஜென்ட் ப்ரூடர் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். சட்டென்று மாறிவிட்ட நிகழ்வுகளை அவர் அசை போட்டுக் கொண்டிருக்கலாம். எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டன என்று நினைத்து கொண்ட சின்ஸ்கி சற்று முன்புதான் எதிர்கொண்டதை நம்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். 30 நிமிடங்களுக்கு முன்பு ராபர்ட் லெங்டனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த ஒரு தனியார் ஜெட் விமானத்தில் அவர் ஏறுவதை தடுப்பதற்காக அந்த சிறிய விமான தளத்தை அவர்கள் தாக்கிய போது அந்த புரொஃபசருக்கு பதிலாக ஒரு சிட்டேஷன் எக்ஸல் விமானமும் 2 நெட்ஜெட்ஸ் பைலட்டுகளும் அப்படியே நின்று கொண்டிருப்பதை கண்டனர். ராபர்ட் லெங்டன் வரவில்லை. பின்னர் ஒரு தொலைபேசி அழைப்புதான் வந்தது. செல்போன் ஒலித்த போது நாள் முழுவதும் அமர்ந்திருந்த அதே பின்னிருக்கையிலேயே சின்ஸ்கி உட்கார்ந்திருந்தாள். அந்த வாகனத்திற்குள் நுழைந்த ஏஜென்ட் ப்ரூடர் தன்னுடைய முகத்தில் முட்டாளாக்கப்பட்ட தோற்றத்துடன் அவளிடம் அந்த போனை கொடுத்தார். உங்களுக்கு ஒரு அவசர அழைப்பு வந்திருக்கிறது மேடம். யாரது என்றாள் அவள். உங்களிடம் பெட்ரன் ஜாப்ரிஸ்ட் பற்றி சொல்லியே ஆக வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொல்லி மட்டும் உங்களிடம் தருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. சின்ஸ்கி அந்த போனை வாங்கினாள். நான் தான் டாக்டர் எலிசபெத் சின்ஸ்கி. டாக்டர் சின்ஸ்கி, நீங்களும் நானும் சந்தித்ததே இல்லை. ஆனால் என்னுடைய நிறுவனம் கடந்த ஒரு வருடமாக பெட்ரன் ஜாப்ரிஸ்டை உங்களிடம் இருந்து மறைத்து வைத்திருந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறது. சின்ஸ்கி அப்படியே நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு குற்றவாளிக்கு அடைக்கலம் அளித்திருக்கிறீர்கள். நாங்கள் சட்டவிரோதமாக எதையும் செய்யவில்லை. ஆனால் அது விஷயமல்ல. நீங்கள் செய்யவில்லையா? அடுத்த முனையில் இருந்த அவர் எதுவும் பேசவில்லை. அமைதியாக மூச்சுவிட்டார். இப்பொழுது மிகவும் மென்மையாக பேசினார்.
என்னுடைய செயல்பாடுகளின் அறம்சார் நியதிகள் குறித்து நீங்களும் நானும் பேசிக்கொள்ள நிறைய நேரம் இருக்கிறது. உங்களுக்கு என்னை தெரியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்களை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும். திருவாளர் ஜாப்ரிஸ்ட் உங்களிடம் இருந்தும் மற்றவர்களிடம் இருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள கடந்த ஒரு வருடத்தில் எனக்கு கை நிறைய பணம் கொடுத்திருக்கிறார். உங்களை தொடர்பு கொண்டதன் மூலம் என்னுடைய கடுமையான நெறிமுறைகளை நானே மீறியிருக்கிறேன். இன்னும் கூட நம்முடைய ஆதார சக்திகளை ஒன்று குவிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்றே நான் நம்புகிறேன். என்னுடைய பயமெல்லாம் பெட்ரன் ஜாப்ரிஸ்ட் ஏதோ ஒரு பயங்கரமான விஷயத்தை செய்திருக்கிறார் என்பதுதான். அந்த ஆள் யார் என்பதை புரிந்து கொள்ள சின்ஸ்கி கொஞ்சமும் விரும்பவில்லை. இப்போதாவது அவரை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? ஆமாம், அதுதான் சரி. இப்போதுதான் அவருடைய குரலில் ஆர்வம் தொனித்தது. சின்ஸ்கி தன்னுடைய குழப்பத்தை தணித்துக் கொள்ள முயற்சித்தாள். யார் நீங்கள்? காலம் கடந்துவிடும் முன்னர் உங்களுக்கு உதவ நினைக்கும் ஒருவன். பெட்ரன் ஜாப்ரிஸ் தயாரித்த வீடியோ ஒன்று என்னிடம் இருக்கிறது. அதை அவர் இந்த உலகத்தின் முன்பாக வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதாவது நாளைக்கு. அதை நீங்கள் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அது என்ன சொல்கிறது? தொலைபேசியில் சொல்ல முடியாது. நாம் நேரில் சந்திக்க வேண்டும். உங்களை நான் எப்படி நம்புவது? ஏனென்றால் ராபர்ட் லெங்டன் எங்கிருக்கிறார் என்றும் அவர் ஏன் மிகவும் விசித்திரமாக நடந்து கொள்கிறார் என்றும் நான் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். லெங்டனின் பெயரை குறிப்பிட்டதில் சின்ஸ்கி உறைந்து போனாள். அத்துடன் மிக விசித்திரமான விளக்கத்தை கேட்டதிலும் அவள் ஆச்சரியமடைந்து போயிருந்தாள். அது கடந்த வருடம் தனக்கு எதிரியாக இருந்த ஒருத்தியுடன் அவர் இப்பொழுது கூட்டு சேர விரும்பியதைப் போல இருந்தது. அவள் அந்த விவரங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர் சொல்வதை அவள் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று அவளுடைய உள்ளுணர்வு சொன்னது. இதற்கு உடன்படுவதை தவிர எனக்கு வேறு வழியில்லை. அவர்களின் ஒருங்கிணைந்த அமைப்பினர் வெறுமனே நின்று கொண்டிருந்த நெட்ஜெட் சிட்டேஷன் எக்ஸலை புறப்பட தயார் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். சின்ஸ்கியும் அவருடைய சோல்ஜர்களும் தற்போது தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர் சொன்ன தகவலின்படி லெங்டனும் அவருடன் பயணிக்கும் மற்ற 2 பேரும் இந்நேரம் ரயிலில் வந்திருக்க வேண்டும். உள்ளூர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க இது நேரமல்ல. ஆனால் தொடர்பில் இருந்த அந்த ஆளுக்கு லெங்டன் எங்கே சென்று கொண்டிருக்கிறார் என்பது தெரிந்திருந்தது.
ஜெயின் மார்க்ஸ் சதுக்கம். வெனிஸின் மிகுந்த மக்கள் நெரிசலுள்ள இடத்தை கற்பனை செய்து கொண்ட போது சின்சிக்கு சில்லிட்ட உணர்வு ஏற்பட்டது. இது எப்படி உங்களுக்கு தெரியும்? தொலைபேசியில் பேச வேண்டாமே என்றார் அவர். ஆனால் ராபர்ட் லெங்டன் தன்னை அறியாமலேயே ஆபத்தான ஒருவருடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்று சின்ஸ்கி வற்புறுத்தினாள். ஜாக் பிரிஸ்டின் நெருங்கிய கூட்டாளி. அவர் ஆழ்ந்து பெருமூச்சு விட்டார். நான் நம்பிக்கை வைத்திருந்த ஒருவர். முட்டாள்தனமாகவும் தெள்ள தெளிவாகவும் நான் அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தேன். நான் நம்பிய ஒருவரே இப்பொழுது தீவிர அச்சுறுத்தலாக மாறிவிட்டார். வெனிஸின் மார்க்கோ போலோ விமான நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த தனியார் விமானம் சின்ஸ்கியையும் 6 சோல்ஜர்களையும் சுமந்து சென்ற போது சின்ஸ்கியின் சிந்தனைகள் ராபர்ட் லெங்டனிடம் திரும்பியது. அவர் தன்னுடைய நினைவை இழந்து விட்டாரா? அவருக்கு எதுவும் நினைவில் இல்லையா? இந்த விசித்திரமான செய்தி வேறு சில விஷயங்களுக்கு விளக்கம் அளிக்கும் அதே நேரத்தில் தனித்துவம் வாய்ந்த ஒரு கல்வியாளரை இந்த பிரச்சனையோடு தான் ஏற்கனவே சம்பந்தப்படுத்திவிட்டமைக்காக அவள் மிகவும் வருந்தினாள். அவருக்கு வேறு வழியில்லாமல் செய்துவிட்டேனே. ஏறக்குறைய 2 நாட்களுக்கு முன்னர் சின்ஸ்கி லெங்டனை வேலைக்கு அமர்த்திய போது அவருடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வருவதற்கு கூட அவரை வீட்டிற்கு செல்ல சின்ஸ்கி அனுமதிக்கவில்லை. பதிலாக உலக சுகாதார நிறுவனத்தின் சிறப்பு தொடர்பாளராக புளோரன்ஸ் விமான நிலையத்திற்கு அவள் பிரத்யேகமான பாதையில் செல்ல ஏற்பாடுகள் செய்திருந்தாள். C-130 காற்றை கிழித்து கொண்டு அட்லாண்டிக்கை தாண்டி கிழக்கு நோக்கி செல்கையில் தனக்கு பின்னால் இருந்த லெங்டனை பார்த்த சின்ஸ்கி அவர் பார்ப்பதற்கு என்னவோ போல் இருந்ததை கவனித்தாள். ஜன்னல்களே இல்லாத அந்த விமானத்தின் பக்க சுவர்களையே அவர் வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். புரொஃபசர், இந்த விமானத்தில் ஜன்னல்களே இல்லை என்பது உங்களுக்கு தெரிகிறதா? சமீப நாட்கள் வரை இது இராணுவ போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது. லெங்டன் திரும்பினார். அவர் முகம் வெளிரி போயிருந்தது. ஆமாம், நான் உள்ளே வரும்போதே அதை கவனித்து விட்டேன். ஆனால் மூடப்பட்ட பகுதிகளில் என்னால் சௌகரியமாக இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஏதோ ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருப்பதை போல் கற்பனை செய்து கொள்கிறீர்களா? அவர் வெட்கத்துடன் சிரித்துக் கொண்டார். அப்படித்தான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன்.
சரி, அப்படியென்றால் இதை பாருங்கள். அவள் தன்னுடைய ஒல்லியான பச்சை நிற கண்கள் கொண்ட எதிரியின் படத்தை வெளியே எடுத்து அதை அவருக்கு முன்பாக வைத்தாள். இதுதான் பெட்ரன் ஜாப்ரிஸ்ட். வெளியுறவுத்துறை அவையில் ஜாப்ரிஸ்டை தான் எதிர்கொண்டது பற்றி சின்ஸ்கி ஏற்கனவே லெங்டனிடம் கூறியிருந்தாள். மக்கள் தொகை அழிப்பு சமன்பாட்டில் அவருக்குள்ள ஈடுபாடு, பிளாக் பிளேக் மூலம் உலகம் அடைந்த நன்மைகளை குறித்த அவருடைய கருத்துக்கள், மிகவும் முக்கியமாக கடந்த சில வருடங்களில் அவர் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் மறைந்து போனது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவரால் எப்படி இதுபோல் இவ்வளவு நாள் காணாமல் போக முடியும் என்றார் லெங்டன். அவருக்கு நிறைய உதவிகள் கிடைத்துள்ளன. தொழில் முறையான உதவி, அது வெளிநாட்டு உதவியாகவும் இருக்கலாம். எந்த மாதிரியான நாடு இது போன்ற பிளேக் உருவாக்கத்தை மன்னிக்கும்? கள்ளச்சந்தையில் அணு ஆயுதங்களை வாங்குகின்ற அதே அரசாங்கம்தான். ஒரு திறன்மிக்க பிளேக் முழு முற்றான உயிர்ம வேதியியல் ஆயுதம் என்பதை மறந்துவிடாதீர்கள். அதற்கு நிறைய பணமும் கிடைக்கும். தன்னுடைய கூட்டாளிகளிடம் ஜாப்ரிஸ்ட் பொய் சொல்லியிருப்பார். தன்னுடைய படைப்பு வரம்பிற்கு உட்பட்டது என்று உத்தரவாதம் அளித்திருப்பார். தன்னுடைய படைப்பு உண்மையில் என்ன செய்யும் என்று தெரிந்து வைத்திருக்கும் ஒரே ஒரு நபர் ஜாப்ரிஸ்ட் மட்டும்தான். லெங்டன் அமைதியானார். எந்த வகையிலையும் சின்ஸ்கி தொடர்ந்தாள். அதிகாரத்திற்காகவோ அல்லது பணத்திற்காகவோ இல்லை என்றாலும் ஜாப்ரிஸ்டிற்கு உதவுபவர்கள் அவருடைய சித்தாந்தத்தை பகிர்ந்து கொண்டதனாலேயோ அவருக்கு உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். தனக்காக எதையும் செய்யக்கூடிய மாணவர் கூட்டத்திற்கு ஜாப்ரிஸ்டிடம் பஞ்சமே இல்லை. அவர் மிகப்பெரிய பிரபலம். உண்மையில் அவர் கொஞ்ச நாளைக்கு முன்புதான் உங்கள் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தி இருக்கிறார். ஹார்வர்டிலா? சின்ஸ்கி ஒரு பேனாவை எடுத்து ஜாப்ரிஸ்டின் புகைப்படத்திற்கு ஓரத்தில் எழுதினாள். ஹெச் என்ற எழுத்தை தொடர்ந்து ஒரு பிளஸ் குறியும் வந்தது. உங்களுக்குத்தான் குறியீடுகளை பற்றி நன்றாக தெரியுமே என்றாள் அவள். இது உங்களுக்கு தெரிகிறதா? H plus. H plus என்று முணுமுணுத்த லெங்டன் வெறுமனே ஆமோதித்தார். நிச்சயம் தெரியும். சில வருடங்களுக்கு முன்னர் இது வளாகம் முழுவதும் ஒட்டப்பட்டிருந்தது. அது ஏதோ வேதியியல் மாநாடு என்று நினைத்தேன்.
சின்ஸ்கி சிரித்துக் கொண்டாள். இல்லை, இவையெல்லாம் 2010 ஹியூமானிட்டி பிளஸ் கூட்டத்திற்கான குறியீடுகள். அது மனிதம் கடந்த இயக்கத்தின் மாபெரும் ஒன்று கூடல் நிகழ்வு. H+ என்பது மனிதம் கடந்த இயக்கத்தை குறிப்பது. அந்த எழுத்துக்களை புரிந்து கொள்வது போல் லெங்டன் அங்கும் இங்கும் தலையசைத்தார். மனிதம் கடந்தது என்றார் சின்ஸ்கி. அது ஓர் அறிவுசார் இயக்கம், ஒரு வகையான தத்துவம். மேலும் அது அறிவியல் சமூகத்தில் சட்டென்று வேர்விட்டது. நம்முடைய மனித உடல்களின் வழி வழியாக பெறப்பட்டிருக்கும் பலவீனங்களை கடந்து வர மனிதர்கள் தொழில்நுட்பத்தையே பயன்படுத்த வேண்டும் என்பதை அது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. வேறு வகையில் சொல்வதென்றால், மனித பரிமாணத்தின் அடுத்த நிலை என்பது நம்மை நாமே உயிரியல் ரீதியாக கட்டமைத்துக் கொள்வதில்தான் இருக்கிறது என அது சொல்கிறது. பயங்கரமாக இருக்கிறதே என்றார் லெங்டன். எல்லாவித மாற்றங்களையும் போல் இது வெறும் அளவு சார்ந்ததுதான். நேரடியாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் இப்போது வரை பல வருடங்களாக நம்மை நாமே கட்டமைத்திருக்கிறோம். சில நோய்களால், அதாவது போலியோ, சின்னம்மை, டைபாய்டு போன்றவற்றால் பாதிப்புக்குள்ளாகும் குழந்தைகளுக்கு நாம் தடுப்பூசிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். வித்தியாசம் என்னவென்றால், ஜெர்ம் லைன் ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கில் ஜாப்ரிஸ்ட் எட்டியுள்ள முன்னேற்றங்களில் இருந்து மரபணு ரீதியில் பெரும் நோய் எதிர்ப்பாற்றல்களை எப்படி உருவாக்குவது என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். அவை மைய ஜெர்ம்லைன் அளவில் பெறுபவரின் மீது தாக்கம் ஏற்படுத்தி அடுத்தடுத்து வரும் தலைமுறைகளில் அந்த நோய்க்கான நோய் எதிர்ப்பை உருவாக்கும். லெங்டன் துணுக்குற்று காணப்பட்டார். அதன் மூலம் உதாரணத்திற்கு டைபாய்டு போன்ற நோய்களுக்கு கூட எதிர்ப்பாற்றலை காட்டும் அளவுக்கு மனித உயிர்கள் பரிணாமம் பெற்றுவிடுமா? சொல்ல போனால் அது உதவி நிலை பரிணாமம் போன்றதுதான் என்று சரி செய்தார் சின்ஸ்கி. வழக்கமாக பரிணாம நிகழ்முறை என்பது ஒரு லங்பிஷ் மீனுக்கு கால்கள் உருவாகுவதற்கோ அல்லது ஒரு மனித குரங்கிற்கு எதிர் செயல்பாட்டு விரல்களை வளரவோ பல லட்சம் வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். அப்படி இல்லாமல் ஒரே தலைமுறையிலேயே நம்மால் மரபு ரீதியான மாற்றங்களை உருவாக்கிவிட முடியும். தொழில்நுட்ப வல்லுநர்கள் இதனை டார்வினின் தகுதியானவை தப்பி பிழைக்கும் என்ற அறுதியான கோட்பாட்டுடன் பொருத்தி பார்க்கின்றனர். தன்னுடைய சொந்த பரிணாம நிகழ்முறையை மேம்படுத்த கற்றுக்கொள்ளும் ஒரே உயிரினமாக மனிதர்கள் ஆவார்கள்.
இது கடவுளுடன் விளையாடுவது போல் இருக்கிறதே என்றார் லெங்டன். நான் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வேன் என்றார் சின்ஸ்கி. இருப்பினும் மற்ற மனிதம் கடந்தவர்களைப் போன்று ஜாப்ரிஸ்டும் அழிந்து படும் காலத்தில் ஒரு உயிரினமாக தன்னை மேம்படுத்திக் கொள்ள தன்னுடைய எல்லாவிதமான சக்திகளையும் மனித குலம் பயன்படுத்திவிட வேண்டும் என்று வலுவாக வாதிட்டார். பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய மனிதகுல உருவாக்கம் என்பது அட்டைகளால் அடுக்கப்பட்ட வீட்டை போன்றதுதான். ஒவ்வொரு துண்டும் எண்ணிறைந்த பல துண்டுகளின் ஆதரவோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. நாம் ஒரே ஒரு மனித குணத்தை நீக்கிவிட வேண்டும் என்று நினைத்தால் கூட மற்றவற்றையும் அடுத்தடுத்து மாற்றியாக வேண்டும். இதற்கு பேரழிவில் கொண்டு போய் நிறுத்தும் சாத்தியம் இருக்கிறது. லெங்டன் அதை ஆமோதித்தார். அதனால்தான் பரிணாம வளர்ச்சியானது படிப்படியான நிகழ்முறையாக இருப்பதற்கான காரணம் இருக்கிறது. சரியாக சொன்னீர்கள் என்றார் சின்ஸ்கி. கடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணத்திலும் அந்த புரொபசரின் ஈடுபாடு குறித்து அவர் மீது அவளுக்கு பெரிய அபிமானமே உருவானது. கணக்கிட முடியாத காலகட்டத்தில் நடக்கும் ஒரு நிகழ்வை நாம் சட்டென்று சரி செய்ய நினைக்கிறோம். இவைதான் ஆபத்தான காலகட்டங்கள். நமக்கு அடுத்து வரும் சந்ததியினரிடத்தில் திறமைகளையும் தாக்குப்பிடிக்கும் திறன்களையும் வலுவையும் ஏன் அறிவையும் கூட அதிகரிக்க செய்வது ஒரு அதி அற்புத இனத்தை உருவாக்க சில மரபணு தொடர்ச்சிகளை செயல்படுத்துவதற்கு உண்டான திறன் நமக்கு இப்பொழுது இருக்கிறது என்பதுதான் இதன் நேரடியான அர்த்தம். இந்த யூக ரீதியான வலுப்பெற்ற தனி நபர்களைத்தான் மானுடம் கடந்தவர்கள் என்று மனிதம் கடந்த இயக்கத்தினர் கூறுகின்றனர். இதையே சிலர் நம்முடைய உயிரினத்தின் எதிர்காலம் என்றும் நம்புகின்றனர். தேர்வு செய்து படைத்தல் என்பதை போல் பயங்கரமாக இருக்கிறது என்றார் லெங்டன். அப்படி அவர் அந்த வார்த்தையை குறிப்பிட்டது சின்ஸ்கியை சிலிர்க்க வைத்தது. 1940ஆம் ஆண்டு தேர்வு செய்து படைத்தல் என்று கூறிக்கொண்ட ஒரு தொழில்நுட்பத்தில் நாசி அறிவியலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அதாவது வேண்டிய சில மரபுசார் குண இயல்புகளுடன் உள்ளவர்களின் பிறப்பு விகிதத்தை அதிகரித்தல், அதே நேரத்தில் வேண்டப்படாத குணவியல் புகழை கொண்டவர்களின் பிறப்பு விகிதத்தை குறைத்தல் என்ற வகையிலான அடிப்படை மரபுசார் இன்ஜினியரிங்கை பயன்படுத்தும் முயற்சி. மரபணு அளவிலான இன தூய்மையாக்கம். ஒற்றுமைகளும் இருக்கின்றன என்று சின்ஸ்கி ஒப்புக்கொண்டாள்.
ஒருவரால் மனித இனத்தை எப்படி படைக்க முடியும் என்பதை புரிந்து கொள்வது அவ்வளவு கடுமையாக இருக்கும். அதே நேரத்தில் மனித குலம் உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் அதே நிகழ்முறையை தொடங்க வேண்டியது அவசியம் என்று நம்புகிற கூட்டமும் இருக்கிறது. B+ மனிதம் கடந்த பத்திரிகையாளர்களுள் ஒருவர் இந்த ஜெர்ம்லைன் ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கை தெளிவான அடுத்த நிலை என்று கூறுவதுடன் நம்முடைய உண்மையான திறனை பெரிதுபடுத்த செய்கிறது என்றும் கூறுகிறார் என்றபடி சின்ஸ்கி சற்று இடைவெளி விட்டாள். இருந்தாலும் அந்த பத்திரிகையின் பாதுகாப்புக்காக அவர்கள் நடத்தும் டிஸ்கவர் என்ற பத்திரிகையில் இதனை உலகின் மிக மோசமான கருத்தாக்கம் என்று குறிப்பிட்டுள்ளனர். நான் இரண்டாவது கருத்தின் பக்கம்தான் இருப்பேன் என்று நினைக்கிறேன் என்றார் லெங்டன். குறைந்தபட்சம் சமூக கலாச்சார நிலைப்பாட்டில் இருந்து. எவ்வளவு தூரம்? அது மரபணு நீட்டிப்பு, காஸ்மெட்டிக் அறுவை சிகிச்சை போல் என்பதற்கு அதிக செலவாகும் இல்லையா? நிச்சயம். எல்லோரும் இதை தங்களுக்கோ அல்லது தங்களுடைய குழந்தைகளுக்கோ செய்து கொள்ள முடியாது. அதாவது சட்டப்படியான மரபணு நீட்டிப்புகள் இருப்பவர்கள் மற்றும் இல்லாதவர்கள் என்ற உலகை உடனடியாக உருவாக்கிவிடும். நம்மிடம் ஏற்கனவே பணக்காரன் மற்றும் ஏழை என்ற பெரிய பள்ளம் இருக்கிறது. ஆனால் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அதிமானுடர்கள் மற்றும் மனிதர்களாக கருதப்படக்கூடியவர்கள் என்ற இனங்களை உருவாக்கும். அதி பணக்காரர்களான 1% இந்த உலகை வழிநடத்துகிறார்கள் என்பதை பற்றி மக்கள் கவலைப்படுவார்கள் என்றா நீங்கள் நினைக்கிறீர்கள்? அந்த 1% கூட நேரடியாக சொல்ல வேண்டும் என்றால் புத்திசாலியான, வலிமையான, ஆரோக்கியமான அதி அற்புத உயிரினமாக இருந்துவிட்டால் என்னவாகும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது அடிமை தலை அல்லது இன தூய்மையாக்கம் என்பதன் உச்சநிலைக்கு செல்லும் சூழ்நிலையை உருவாக்கும். தனக்கு அருகாமையில் இருந்த அழகான கல்வித்துறையாளரை பார்த்து சின்ஸ்கி சிரித்தாள். புரொஃபசர், ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மிக மோசமான ஆபத்து என்று நான் கருதும் விஷயத்தை நீங்கள் வேகமாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஆமாம், நான் அப்படி புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஜாப்ரிஸ்டை பற்றிதான் எனக்கு குழப்பமாக இருக்கிறது.
இந்த மனிதம் கடந்த இயக்கத்தினரின் சிந்தனைகள் அனைத்தும் மனித குலத்தை தழைக்க செய்வது, நம்மை ஆரோக்கியமாக்குவது, உயிராபத்து விளைவிக்கும் நோய்களை குணப்படுத்துவது, நம்முடைய ஆயுளை நீட்டிப்பது என்பனவற்றிலேயே இருக்கிறது. ஆனாலும் மிகுந்த மக்கள் தொகை குறித்த ஜாப்ரிஸ்டின் பார்வை மக்களை கொல்வதாக இருக்கிறது. அவருடைய கருத்துகள் மனிதம் கடந்த நிலை மற்றும் மிகுந்த மக்கள் தொகை ஆகிய இரண்டிற்கும் இடையிலான மோதலாகவே தோன்றுகிறது, இல்லையா? சின்ஸ்கி ஆழ்ந்து பெருமூச்சு விட்டாள். அது ஒரு நல்ல கேள்வி. துரதிருஷ்டவசமாக அதற்கு தெளிவான முறையில் சிக்கல் ஏற்படுத்தும் பதிலே இருக்கிறது. ஜாப்ரிஸ்ட் முழு மனதுடன் தான் மனிதம் கடந்த சித்தாந்தத்தை நம்புகிறார். அதாவது தொழில்நுட்பத்தின் வழியாக உயிரினங்களை மேம்படுத்துவது. இருந்தாலும் அவற்றை செய்வதற்கு முன்பாக நம்முடைய மனித இனமே முற்றாக அழிந்து போக வேண்டும் என்று நம்புகிறார். அதன் விளைவாக யாரும் செயலில் இறங்கவில்லை என்றால் சற்றென்று அதிகரிக்கும் நம்முடைய எண்ணிக்கையே ஜெனட்டிக் இன்ஜினியரிங் தரும் வாய்ப்பை உணர்ந்து கொள்ளும் முன்னர் நம் இனத்தை அழித்துவிடும் என்றும் நம்புகிறார். லெங்டனின் கண்கள் விரிந்தன. அதனால் ஜாப்ரிஸ்ட் இந்த மந்தையின் அடர்த்தியை குறைக்க விரும்புகிறார். இன்னும் கொஞ்ச கால அவகாசத்திற்காகவா? சின்ஸ்கி ஆமோதித்தாள். பயணிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இரட்டித்துக் கொண்டே செல்லும் ஒரு கப்பலில் மாட்டிக்கொண்டவராக தன்னைத்தானே ஒருமுறை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய கணத்தாலேயே அந்த படகு மூழ்கும் முன்னர் அதிலிருந்து தப்பிச் செல்வதற்கான படகு ஒன்றை அவசர கதியில் கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது அவள் சற்று இடைவேளி விட்டாள். கப்பலில் இருந்து பாதி பேரை தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்தார். லெங்டன் ஆச்சரியமுற்றார். பயங்கரமான சிந்தனை. நிச்சயமாக அதில் எந்த தவறும் செய்துவிடக் கூடாது என்றாள் அவள். மனித மக்கள் தொகை பேரளவுக்கு அப்புறப்படுத்தப்பட்டது முழு முற்றான வீர தீர செயல் என்று ஒரு நாள் நினைவு கூறப்படும் என்றும் அந்த கணம்தான் மனித இனம் வாழ தெரிவு செய்யப்பட்டது என்றும் ஜாப்ரிஸ்ட் உறுதியாக நம்பினார்.
இது இன்னும் பயங்கரமாக இருக்கிறது. அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் இதை ஜாப்ரிஸ்ட் மட்டும் தனியாக சிந்திக்கவில்லை. ஜாப்ரிஸ்ட் இறந்தபோது அவர் நிறைய பேருக்கு தியாகியாகிவிட்டார். நாம் புளோரன்ஸுக்கு சென்றவுடன் யாரிடம் மோதப் போகிறோம் என்று எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த பிளேக்கை நாம் மட்டுமே கண்டுபிடிக்க முயற்சி செய்யவில்லை. உங்களுடைய பாதுகாப்பிற்காக இத்தாலிக்கு இதை தேடிதான் வந்திருக்கிறீர்கள் என்பதை யாரும் தெரிந்து கொள்ள விடமாட்டோம். லெங்டன் தாந்தே நிபுணரான தன்னுடைய நண்பர் இக்னேஷியோ புசோனி குறித்து அவளிடம் சொல்லியிருக்கிறார். ஜாப்ரிஸ்டின் அந்த சின்ன ப்ரொஜெக்டரில் இருந்து தோன்றிய செர்காட்ரோவோ என்ற வார்த்தைகள் அடங்கிய ஓவியத்தை பாலசோ வெச்சியோவில் இரவு நேரத்தில் சென்று பார்க்க அவர் உதவுவார் என்று லெங்டன் நம்பினார். மரணத்தின் கண்கள் என்ற விசித்திரமான மேற்கோள் குறித்து புரிந்து கொள்ளவும் லெங்டனுக்கு புசோனி உதவலாம். தன்னுடைய நீண்ட தலைமுடியை பின்னுக்கு தள்ளிவிட்டு கொண்ட சின்ஸ்கி லெங்டனை ஒரு தீர்க்கத்துடன் பார்த்து நினைத்து கொண்டாள். தேடி கண்டுபிடியுங்கள் புரொஃபசர், நேரம் போய்க் கொண்டிருக்கிறது. சேகரிப்பு அறைக்கு சென்ற சின்ஸ்கி உலக சுகாதார நிறுவனத்தால் மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும் பேராபத்து விளைவிக்கக்கூடிய பயோமெட்ரிக் மூடும் திறனுள்ள ஒரு மாதிரி குழாயை எடுத்து வந்தாள். உங்களுடைய கட்டை விரலை கொடுங்கள் என்ற அவள் அந்த உருளையை லெங்டனுக்கு முன்னால் வைத்தாள். லெங்டனுக்கு ஒன்றும் புரியவில்லை என்றாலும் அதற்கு உடன்பட்டார். லெங்டனால் மட்டுமே திறக்க முடியும் வகையில் அந்த டியூபை சின்ஸ்கி புரோகிராம் செய்தாள். பின்னர் அந்த சிறிய உருளையை உள்ளே பாதுகாப்பாக வைத்தாள். அதை ஒரு நகரும் பூட்டு பெட்டி என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியபடியே புன்னகைத்தாள். உயிர்ம ஆபத்து குறியீட்டுடனா என்றார் லெங்டன் அசௌகரியத்துடன். நம்மிடம் இருப்பதெல்லாம் இதுதான். நல்ல விஷயம் என்னவென்றால் அதனுடன் யாரும் குழப்பம் ஏற்படுத்திவிட முடியாது. லெங்டன் பாத்ரூம் செல்வதற்காக எழுந்து சென்றார். அவர் இல்லாத நேரத்தில் சின்ஸ்கி அந்த உருளையை அவருடைய ஜாக்கெட் பாக்கெட்டில் வைத்து திணிக்க முயற்சித்தாள். எதிர்பாராத விதமாக அது பொருந்தவில்லை. எல்லோர் கண்களிலும் படும்படியாக அவர் இந்த ப்ராஜெக்டரை எடுத்து செல்லக்கூடாது. ஒரு கணம் யோசித்த அவள் ஒரு கத்தியையும் தைக்கும் கருவியையும் எடுத்து வர சேமிப்பறைக்கு சென்றாள். ஒரு நிபுணருக்கே உரிய துல்லியத்துடன் லெங்டனின் ஜாக்கெட்டை வெட்டிய அவள் ஒரு மறைந்திருக்கக்கூடிய பையை அந்த பயோ டியூப் சரியாக பொருந்தி வரும் அளவுக்கு தைத்தாள்.
லெங்டன் திரும்பி வந்தபோது அவள் கடைசி தையலை போட்டுக் கொண்டிருந்தாள். அப்படியே நின்ற புரொஃபசர் அவள் மோனலிசா ஓவியத்தை சிதைத்து விட்டதைப் போல் முறைத்துப் பார்த்தார். என்னுடைய ஹாரிஸ் ட்விட் தையலை வெட்டிவிட்டீர்களா? புரொஃபசர், ரிலாக்ஸ் என்றாள் அவள். நான் ஒரு தேர்ந்த அறுவை சிகிச்சையாளர். இந்த தையல்கள் தொழில்முறை ஆனவை.